அதுல இந்த கவுண்டமணி பாஞ்சாலி இங்க வாயேன், இது என்ன மச்சான் வச்சுக்கோ அப்படின்னு.
ஐயோ, சினிமா பைத்தியம் வருது, பார்த்தா ஆள விடாது. இந்த பக்கம் திரும்ப.
அப்புறம் என்ன பண்ண தெரியுமா? அப்படியே தூக்கி அதான் ஒரே டுஷ்கா டுஷ்கா. ஏய், இரு, இரு, இரு. தேவகிக்கா, தண்ணிக்கு வந்தீங்களா? என்ன கண்ணு சிவந்திருக்கு? ராத்திரி பூரா தூங்கலையா?
ராத்திரி உன்னத்தான் தேடினே தாளாட்டுறதுக்கு காணோம்.
ஏன் அண்ணன் வரல?
ஏண்டி முண்டோ, எப்ப பார்த்தாலும் இதே நினைப்பு தானே? காலங்காத்தால வேற பேச்சு இல்ல.
சும்மா எப்படி? இது யாரு புதுசா இருக்கு?
என் சிநேகிதி பட்டணத்துல இருந்து வந்திருக்கா.
மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்காங்க. நினைச்சேன், பார்த்த உடனே நீங்க மெட்ராஸ்ல இருந்தா வந்திருப்பீங்கன்னு. அக்கா வீட்டுல தானே இருக்கீங்க? வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வர்றேன். நான் உங்ககிட்ட நிறைய பேசணும். போயிட்டு வரட்டா? அக்கா, தேவகி அக்கா. அக்கா
சரியான ஆளு. 4 கழுத வயசாகுது, அவ என்ன போய் அக்காங்கிற பாரு.
ஒரு மூட்டை பச்சரிசி,
ஆத்தா
உரிக்காத வாழை போல, ஒரு வண்டி தேங்காயும் ஒரு மிக்க கொண்டாங்க.
ஆத்தா ஆத்தா ஆத்தா.
அப்பா பெருமாளு, ஆத்தா மலை ஏற போறா, கேட்க வேண்டியதை கேளு.
சீக்கிரமா கேளுங்க.
என் பொண்ணு சும்மாரி அவன் பொண்ணு. அம்மா தாயே பராசக்தி, நான் பார்க்காத வைத்தியம் இல்ல, போகாத கோயில் இல்ல. என் பொண்டாட்டி வயிற்றுல ஒரு பூச்சியோ ஒரு புழுவோ உண்டாக மாட்டேங்குது. எதனால?
பூச்சி புடுவா. உன் வீட்டுக்கு பக்கத்துல சாக்கடை இருந்ததுன்னா நிண்டி பாரியா. விவரமா கேளியா. ஆத்தாவை குழப்பாத, ஏற்கனவே குழம்பி இருக்கிறா.
அப்பா பெருமாளு, உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் உன்ன போலயே இருப்பான்.
ஆத்தா ஆத்தா என்ன பக்கத்து வீட்டுக்காரன் போறவா இருப்பான். ஆத்தா
ஆனா மகனே, குழந்தையில ஒரு சிக்கல் இருக்கு.
ஆபரேஷன் பண்ணி தான் குழந்தை எடுக்கணுங்கிறியா?
பெருமாளே, உன் வம்சம் வளரக்கூடாதுன்னு உன் பங்காளியே உனக்கு செய்வதை பண்ணி தகடு புதைச்சிருக்கிறான்.
ஆத்தா
யாரு? என் தம்பியா? அட பாவி, என் தம்பிய புள்ள மாதிரி வளர்த்தனே.
அதனாலதான் உனக்கு பிள்ளை இல்லாம செஞ்சுட்டு போயிட்டான்.
தாயே, நீதான் என்ன காப்பாத்தணும்.
மகனே, அஞ்சாதே.
அஞ்சல என் பொண்ணு. உன் பொண்ணு யாரையா சொன்னா நான் பயப்படுவேங்கிறேன்.
ஆத்தாவை குழப்பாதீங்க. 1.25 ரூபாய் வச்சுட்டு பெரிய தொல்லையா இருக்கு. இந்த தத்தினை எடுத்துட்டு போங்க.
சாமி கோவிச்சுக்கப்படாது.
மகனே, அந்த தகடு உன் வீடு பக்கத்துலதான் புதைச்சிருக்கு, அது உடனே எடுக்கணும்.
தாயே, எடுத்து சொல்லு, நான் எடுக்கிறேன்.
நீ எடுக்கிறதுக்கா நாங்க எவ்வளவு சாமான் வாங்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். அதை போய் தொட்டாத, தொட்ட முனி அடிச்சு செத்துருவ.
ஆத்தா மலையேறா, மலையேறா,
எடுத்து சொல்லு, எடுத்து சொல்லு.
ஆத்தா மலை ஏறிட்டு இருக்கு, அப்ப போய் இடத்த சொல்லு இடத்த சொல்லுது. ஆத்தா ரொம்ப விவரம் கேட்கறாங்க, நீ மலை ஏறிடு. ஆத்தா மலை ஏறிடுச்சு, நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க. அந்த தகடை எப்படி எடுக்கலாம்னு ஆத்தா சொல்லும். காலையில வந்துருங்க.
வரேங்க.
போங்க போங்க. போற போதும். அடா என்ன பக்தி போ.
போயிட்டாருங்களா? போயிட்டாங்க. நெஞ்சு வலிக்குது, எந்திரிச்சு. வேண்டாம். இந்த தகடை கொண்டுட்டு போய் பெருமாள் வீடு பக்கத்துல புதைச்சிட்டு வந்து நாளைக்கு பெருமாளை இங்க கூட்டிட்டு வா. கணிசமா அவங்கிட்ட இந்த தகடை எடுக்கிறதுக்கு ஒரு தொகையை பேசிக்கிட்டு நானும் போய் தகட்டை எடுத்துட்டு வந்துருவான்.
சரி, இந்த காசை நான் எடுத்துக்கிறேன்.
ஐயோ, உடுக்கடிச்சு சம்பாதிச்சதுடா.
இந்த 10 பைசா.
ஏடி மோகனா, என்னடி அந்த படத்துல எல்லாரும் அவளை பார்த்து வலிக்கு விழுந்தவா வலிக்கு விழுந்தவன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வலிக்கு விழுந்தவன்னா என்னடி அர்த்தம்? வலிக்கு விழுகிறதுனா எப்படி? ஏடி இப்படித்தான் வலிக்கு விழுகிறதா? ஏய் கையை குடு. இந்த காதல் ஜோதி படத்துல சீர்காழி கோவிந்தராஜன் என்னமா பாடினா தெரியுமா? சித்திரைக்கு பக்கத்திலே சேர்ந்திருக்கும் வைகாசி போல் முத்தழகினியும் நானும் தங்க ரத்தினமே, மூணு முடிச்சு போட்டு சேர்ந்துக்கலாம் பொண்ணு ரத்தினமே. என் தங்கம் என் கண்ணு என் பொண்ணு என் தங்கம், உன் மேல கொண்ட ஆசை உத்தமிய மெத்த உண்டு, சத்தியமா சொல்லுறண்டி தங்கம்.
அடிச்சு புதைச்சிட்டேன். என்ன ஆகணும் என்ன ஆகணும்? தூக்க முடியுதா புதைக்க முடியுதா?
ஏய், யாரடா அடிச்சு புதைச்ச?
ஒரு பம்பு சட்டை அடிச்சு புதைச்சிட்டேன்.
பம்பு செட்டா? அம்மா மகமாயி செலவுக்கு பணம் வேணும்னு கேட்டேன், கருணை புரிஞ்சியா? அப்பா 10 பைசா ஓடி போய் டீ சாப்பிட்டு வா.
10 பைசா 10 பைசா என்ன சிரமப்பட்டிருக்கேன், 10 பைசா கொடுக்குற நீ?
உடுக்கடிச்சு சம்பாதிச்சது.
நான் புதைக்கலன்னா நீ உடுக்கடிச்சும் பிரயோஜனம் இல்ல. பம்பு இருக்கு, இந்தா உன் காசு. நான் தூக்கி வெளியில
வேணாம் வேணாம் வேணாம், நீ வச்சுக்கடா. இப்படியே என்ன ஏமாத்தி பணம் வாங்கிட்டு இருக்க நீ.
ஊரை ஏமாத்துறேன், நான் உன்னை ஏமாத்துறேன்.
முள்ள சொல்லண்டா.
அண்ணா அண்ணே, நீ இருக்கியான்னு சின்ன முதலாளி பாத்துட்டு வர சொன்னாரு.
எதுக்கு?
நேற்று ராத்திரி பண்ணையார் பம்பு செட்டு எவனோ திருடிட்டானா, அவனை எப்படியும் கண்டுபிடிச்சு ஆகணும்னு ரொம்ப கோபமா கையில கத்தி வச்சு துடிச்சுக்கிட்டு இருக்காரு.
என்ன ஒரு 10 ரூபா பணம் கூட, நான் வெளியூர் போறேன்.
வெளியூரா? 10 ரூபா பத்தா திரும்பி வர ஒண்ணும் இல்ல, இது தர்றேன். அவ கையில கத்தி வச்சுக்கிட்டு என்ன என்னத்துக்கு தேடுறாரு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவர் வருவாரு, அவர்கிட்ட பேசிக்கங்க.
படுவாவி படுவாவி, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில அவன் மடியில போய் கைய வச்சுட்டியாடா. ஐயோ, அவன்கிட்ட மாட்டுனா துண்டம் துண்டமா வெட்டி உப்பு கண்டம் போட்டு காலையில பழையதுக்கு கடிச்சுக்குவானே, நான் என்ன பண்ணுவேன்?
மத்தியானம் கடிச்சா நல்லா இருக்காதா?
மத்தியானம் ஒன்ன கடிச்சுக்குவான். மகமாயி ஆயி பேயி அம்மா தாயே என்ன காப்பாத்து அம்மா. இடம் தெரியாதபடி என்னமோ செய்து விட்டாரே. அந்த சின்ன துறைக்கு தெரிஞ்சதுன்னா அந்த பம்பு செட்டு குறைக்கிற இடத்த அந்த பாலிய போட்டு குறைச்சிருவாங்க. தாயே,
ஏன் தப்பு இல்ல தாயே, இவர் திருட சொன்னாரு, நான் திருடுவேன் தாயே.
இருந்தாலும் இடம் பொருள் செய்ய வேணாமா தாயே?
ஆனா இந்த இடத்துல திருடலாம், இந்த இடத்துல திருடக்கூடாதுன்னு சொல்லலையே தாயே.
இவன் அதிக பட்டியந்தரமா பேசுறான் தாயே.
இல்ல தாயே, இல்ல, நியாயம் கேட்கிறேன் தாயே, நியாயம் கேட்கிறேன்.
நியாயமா கேட்கிறான் நாயே.
தாயே நாயேன்னு கேட்கிறாரு, விழுந்து கடிச்சா தாங்குவாரா? கடிக்கவா?
ஐயா, இவன் வர்ற வேகத்தை பார்த்தா எலும்ப விட்டுட்டு எல்லாத்தையும் திருடுவான் போல இருக்குதே.
இன்னைக்கு நார் தான்
அப்படி சொன்னார?
என்ன மன்னாரு, விஷயம் தெரியல?
நான் இப்பதாங்க கேள்விப்பட்டேன். நிக்கிறீங்களே, பாய எடுத்து கூட போடா.
ஐயா உட்காருங்க. பம்பு செட்டு என்ன விலை தேரும்? உட்காருங்க.
அப்புறம் சொல்றேன்.
காலம் கெட்டு போச்சுதுங்க, நீங்க கவலைப்படாதீங்க. ஆத்தா சொல்லிடுவா அந்த பம்பு செட்டு எங்க இருக்குன்னு.
பம்பு செட்டு எனக்கு தேவையில்லை. அந்த பம்பு செட்டை திருடினவன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சாவும் அவன் வலது கையையும் இடது காலையும் வெட்டாம விட மாட்டேன்.
ஏங்க எதையாவது ஒன்ன விடப்படாதா?
அந்த அயோக்கிய பையன் அங்ககியனாவே தெரு தெருவா சுத்தணும். சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன், நான் சொல்றேன். அவன்
ஏங்க வந்து திருடு நானே அவனை மாத்திரம் வெட்டுவீங்களா? அதை திருட சொல்லி கொடுத்தானே அவனையும் வெட்டுவீங்களா?
ஏண்டாப்பா நீ 10 ரூபா கூட வெளியூர் போற, நீங்க 20 ரூபா கொடுக்குறேன் போறியா?
இந்த அளவுக்கு வந்துருச்சு, இனிமே போறாப்புல இல்ல. அந்த ஆளு குடுமையை நானும் பிடிக்க வேண்டாம்.
ஏண்டா
போடுங்க. ஆத்தாவை நினைச்சு, நம்மளை நினைச்சு, வலது கை இடது காலை நினைச்சு.
ஆத்தா ஆத்தா ஏண்டா காது கை போறது எனக்கா போகுது?
ஏங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திருடி இருந்தா ஒருத்தனுக்கு கையவும் ஒருத்தனுக்கு காலமும் வெட்டுவீங்களா?
வெட்டலாம் வெட்டலாம்.
இப்ப போடுங்க.
ஆத்தா ஆத்தா ஐயோ, ஆத்தா உத்தரவு கொடுக்கலையே, பச்சி தூங்குது.
என்னாச்சு? ஏன்
எங்க தூங்குதுன்னு சொல்லுங்க, போய் எழுப்பி விட்டு வரேன்.
காலு போகுது, கையை போகுது. சரிங்க, இன்னைக்கு விட்டுடுவோம். நாளைக்கு காலையில குளிச்சுட்டு சொல்றேன்.
ஏன் இன்னும் குளிக்கலையா?
ஏன் உண்டா? சூரிய உதய நேரத்துல குளிச்சுட்டு சொன்னா பலிக்கும்.
அப்ப நாளைக்கு காலையில வர அந்த திருடனுக்கு கையும் காலும் மிஞ்சுது. நாளைக்கு ஐயா எப்படியோ, எப்ப முழிக்கிறாரோ, பச்சி எப்ப எழுந்திருக்குதோ, யாருக்கு காலோ யாருக்கு கையோ.
ஆத்தா
ஆத்தா.
வாங்கடி வாங்கடி வாங்கடி. மல்லிகை நல்ல அதிர்ஷ்டக்காரடி, நிறைய தேர்தல். எங்கடி போறேன்?
நில்லுடிங்க.
குடுக்குறீங்க? ஏய் ஏய் ஏய், சீதா வீட்டுக்கு போறோமா?
அவர் பிசுனாரடி.
ஏ சும்மா ஒண்ணும் பிசினார் இல்ல.
வாங்கடி வாங்கடி, பக்கத்து வீட்டுக்கு போலாம், சீக்கிரம் வாங்கடி.
அவ உனக்கு ரொம்ப தோஸ்தாச்சே, அவகிட்ட மட்டும் வாங்க போறியா? ஆக்கலாமே, என்ன கொடுக்குறான்னு
பாருடி, இப்ப பாத்துக்கிட்டு எனக்கு கொடுக்குறாளா இல்லையா பாரு.
கொடு. ஏய் ஏய், என்னடி 10 பைசா கொடுக்குறா? ஐயோ, நிறைய இருக்கு. ஐயோ, ஏய் போடி போடி போடி. ஏய் தாத்தா ரொம்ப நல்லவருப்பா, ஒத்த ரூபா கொடுத்துட்டாரு. அப்புறம் இங்க யாரு யாரு?
வராரு.
என்ன
ஐயா, நாங்கெல்லாம் ஒரு கல்யாணத்துக்காக வசூல் பண்றோம். நீங்க பணம் கொடுக்கணுமே.
யாரு உன் கல்யாணத்துக்கா?
என் கல்யாணத்துக்கு நானே வருவேனா? ஏ சாந்தா, யா வந்து சொல்லு, ஐயா கேக்குறாரு. வா, அதை பாத்துக்கிறேன்.
ஹலோ, ஒரு இளம் விதவைக்கு மறுமணம் செய்து வைக்கிறதுக்காக நிதி திரட்டுறோம். உங்களால முடிஞ்ச உதவி செய்யணும்.
நிறைய கொடுங்க ஐயா, ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது.
அது சரி, உங்க கல்யாணம் எப்போ?
என்னடி சிரிப்பு? என்ன எனக்கு என்ன கல்யாணமே நடக்காதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? எனக்கு ஒரு நாளைக்கு கல்யாணம் நடக்கும். அப்ப சாப்பாட்டுக்கு வாங்க, பேசிக்கிறேன். நீங்க கொடுங்க. அங்க பாக்காதீங்க ஐயா, அதுல 1 2 மாத்தான் இருக்கும். நீங்களும் அப்படியே கொடுத்துறாதீங்க, நிறைய செலவு இருக்கு.
சார்கிட்ட 5 ரூபாய் வாங்கணும்.
5 ரூபாய் எதுக்குடி? சார் கிட்ட 10 ரூபாய் வாங்கணும்.
கொடுப்பாரு கொடுப்பாரு, பாரேப்பா.
This is for me.
என்ன என்ன பாவம் வச்சுக்கிட்டு.
அது அவருக்கு. ரொம்ப thanks. நீங்க அவசியம் கல்யாணத்துக்கு வரணும்.
Definitely I will come. Okay.
ரொம்ப நன்றி.
வாங்க வாங்க. எங்க எங்க எவ்வளவு எவ்வளவு எவ்வளவு?